Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா நாம் ஒரு pant தைக்கிறதுக்கு எவ்வளோ மீட்டர் கிளாத் வேணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். பேண்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய டைப்ஸ் இருக்குது. அது என்னென்ன டைப்ஸ் அப்படிங்கிறத பற்றி பார்த்தீங்கன்னா நேற்று நான் வீடியோஸில் வந்து சொல்லியிருப்பேன் என்னென்ன டைப்ஸில் இருக்குது, நம்ம என்னென்ன கற்றுக்க போகிறோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்பேன். அது வேணுங்கிறத போய் செக் பண்ணி பாருங்கள். பேண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து normal pant தைப்போம், கேதரிங் pant, Patiala, palazzo, circle, இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டில் நம்ம தைப்போம். அப்போ எல்லாத்துக்குமே ஒரே அளவில் மீட்ரு வாங்கினா போதுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பத்தாது. துணி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ரெண்டு மீட்ரு தேவைப்படுதுன்னா உங்களுக்கு ரெண்டே கால் மீட்ரு கூட தேவைப்படலாம். ஓகேவா? ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு அளவில் தேவைப்படும். அது மாதிரி ஒவ்வொரு பேண்ட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அளவு தேவைப்படும். ஓகேங்களா? இப்போ normal பேண்ட்டுக்கு ஒன்றே முக்கால் மீட்ரு இருந்தாவே போதுமானதாக இருக்கும். ஆனால் கேதரிங் பேண்ட்டுக்கு ரெண்டே கால் ரெண்டரை மீட்டர் அந்தளவுக்கு தேவைப்படும். ஓகேவா? அப்போ பட்டியாலா பேண்ட் வந்து பார்த்திங்கன்னா நாலு மீட்டர் தேவைப்படும் நான் சொல்லியிருக்கேன். அப்போ ஒவ்வொரு பேண்ட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான அளவுகள் வந்து தேவைப்படும். இப்போ எனக்கு வந்து ரெண்டு மீட்டர் நான் வாங்குறேன்னா அதே அளவு உங்களுக்கு வாங்கலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. என்னோடய பாடி ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி தான் நான் வந்து வாங்குவேன். அப்போ உங்களோட பாடி ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கணும். அப்போ என்னோடய பாடி ஷேப் வந்து எவ்வளோ இடுப்பு சுற்றளவு இருக்குது, எவ்வளோ லென்த் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து தான் எவ்வளோ மீட்ரு வேணுங்கிறத நம்ம வந்து கால்குலேஷன் பண்ண முடியும். அதே மாதிரி தான் நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து எவ்வளோ லென்த் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தான் நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து கிளாத் வாங்க முடியும். அப்போ யார் யாருக்கு எவ்வளோ மீட்ரு தேவைப்படும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம போய் கடையில் போய் கேட்டு வாங்கலாம். இப்போ எனக்கு வந்து நான் வந்து normal pant தைக்க போகிறேன்னா எனக்கு இவ்வளோ மீட்ரு போதும். இப்போ நான் கேதரிங் pant தைக்க போனால் எனக்கு இவ்வளோ மீட்ரு போதும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம போய் கடையில் போய் கேட்டு வாங்கலாம். வாங்க நம்ம இப்போ கிளாஸ்க்குள்ளே போகலாம். பேண்ட்டுக்கு எவ்வளோ கிளாத் வாங்கலாம் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு நம்ம வந்து என்ன அளவுகள் வந்து தேவைப்படும் பார்த்து கேட்டிங்கன்னா நம்மளோட லென்த்து தேவைப்படும். ஓகேங்களா? நம்ம வந்து எங்கனக்கில் வந்து பேண்ட்டு கட்ட போகிறோமோ அங்கேருந்து நம்ம வந்து கீழே வரைக்கும் நம்ம வந்து லென்த் எடுக்கணும். அதை தான் நம்ம வந்து கால்குலேஷன் பண்ண போகிறோம். இப்போ அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அளவுகள் வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக இருக்கும். இப்போ நீங்கள் இதில் வந்து பாருங்கள், நமக்கு வந்து ரெண்டு ஜாயின் பண்ணியிருக்காங்க, மேலே ஒரு பீஸ் கீழே ஒரு பீஸ். ஓகே, இது வந்து பட்டி பீஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுவும் இதுவும் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து ஃபுல் லென்த்தில் இருந்து தான், ஓகேங்க, இந்த பேண்டில் இருக்குது, இந்த ஃபுல் லென்த்தில் இருந்து தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஃபுல்லாக தான் நம்ம வந்து பேண்ட் போட போகிறோம். இந்த ஃபுல் லென்த்தில் இருந்து தான் நம்மளோட பட்டி பீஸை லெஸ் பண்ணியிருக்கோம். ஓகேவா? அதே மாதிரி தான் இப்போ வந்து ஃபுல்லாக நம்ம வந்து போட போகிறோம்னா நம்ம போட போகிற இடத்துலேருந்து பட்டி பீஸ் நம்ம எவ்வளோ வைக்க போகிறோமோ அதை லெஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து கால்குலேஷன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எப்படி கால்குலேஷன் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் வந்து பேண்ட்டில் எடுக்கிற மாதிரி இருந்தால் இதோட ஃபுல் லென்த் எடுத்துக்கிறீங்க. எடுத்துகிட்டு இந்த பட்டி பீஸ் எவ்வளோ இருக்கோ இதை வந்து நம்ம லெஸ் பண்ணிக்கலாம். ஏன் லெஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத நான் கால்குலேஷன் பண்ணும்போது நான் சொல்கிறேன். ஓகேவா? உங்களுக்கு உங்களோட பாடி மெஷர்மெண்ட் எடுக்கிறதா நீங்கள் எங்கனக்கில் பேண்ட்டு கட்டுவீங்களோ அங்கேருந்து ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. அதுலேருந்து நம்ம வந்து எவ்வளோ பட்டி பீஸ் லெஸ் பண்ண போகிறோமோ அந்த பட்டி பீஸை நம்ம வந்து லெஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? என்னோடய லென்த்து வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து எப்படி லென்த் எடுக்குன்னு சொல்லி காமிச்சிருந்தேன். என்னோடய உயரம் வந்து தேர்ட்டி எயிட். ஓகேவா? என்னோடய உயரம் வந்து தேர்ட்டி எயிட். இதில் பெல்ட்டோட உயரம் வந்து பார்த்திங்கன்னா எயிட் இன்ச். ஓகேங்களா? பெல்ட்டோட உயரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஜாயிண்ட் பண்ணியிருக்கோம்ல, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பெல்ட்டு. ஓகேங்களா? இங்கேருந்து இது வரை நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம்ல, இதை வந்து நம்ம வந்து லெஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? லெஸ் பண்ணிட்டு தான் இந்த லென்த்தை வந்து நம்ம வந்து கால்குலேஷன் பண்ண போகிறோம்.
இப்போ என்ன பண்ணுறோம்? Thirty eight divided by eight, sorry thirty eight minus eight. அப்போ எனக்கு என்ன கிடைக்கிது? தேர்ட்டி கிடைக்கிது. இந்த எயிட்டை நம்ம ஏன் லெஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம பேண்ட் வந்து இப்படி தான் இருக்கும். ரெண்டாக மடித்து தான் நம்ம வந்து போட்டிருப்போம். போடும்போது இந்த இடத்துலேருந்து மார்க் பண்ணுவோம். மார்க் பண்ணும்போது இந்த இடம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட அந்த மடிப்பு வந்து நமக்கு வந்து இங்கே கிடைக்கும். ஓகேவா? இது வந்து நம்ம பேண்ட் வந்து நார்மலாக இப்படி தான் நமக்கு வந்து இருக்கும். ஓகேவா? Normal pant. இப்போ இது போக இந்த இடத்துல நமக்கு வந்து என்ன கிடைக்குது? இடம் இருக்குது. ஓகேங்களா? நமக்கு இந்த இடத்துல நமக்கு வந்து கிளாத் வந்து கிடைக்குது. இப்போ இந்த கிளாத்தில் தான் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்? பட்டி பீஸ் வந்து எடுக்க போகிறோம். இந்த எயிட் இன்ச் எடுத்துக்கோம் பார்த்தீங்களா, லெஸ் பண்ணுறோம்ல, அதை வந்து இங்கே எடுக்க போகிறோம். இப்போ இந்த எயிட் இன்ச்சை லெஸ் பண்ணாமல் நம்ம எடுத்தோம்னா இதுக்கு மேலே இன்னும் எயிட் இன்ச் நம்ம சேர்க்குற மாதிரி இருக்கும். அப்போ நார்மல் பேண்ட்டுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பீஸ் நம்ம வந்து ஜாயின் பண்ணுவோம், பட்டி பீஸும் கீழே உள்ள பீஸும். அந்த பட்டி பீஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கிளாத் இருக்கக்கூடிய சைடில் நம்ம வந்து எடுத்துக்குவோம். அதனால அதனால வந்து என்ன பண்ணுறோம், இந்த எயிட் இன்ச்சை நம்ம வந்து லெஸ் பண்ணுறோம். ஓகேவா? லெஸ் பண்ணிவிட்டு இந்த முப்பது இன்ச்சு கூட நம்ம எதெல்லாம் சேர்க்கலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. கீழே வந்து நம்ம வந்து மடித்து தைக்கிறதுக்காக டூ இன்ச் நம்ம வந்து விடுவோம். இப்போ பேண்ட்டில் வந்து எல்லாமே மடித்து தைச்சிருப்பாங்க, அதுக்கு ஒரு டூ இன்ச். ஓகேவா? கீழே அதுக்கப்புறமா மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் இன்ச் வந்து ஜாயின் பண்ணுறதுக்காக. இப்போ இந்த பீஸையும் இந்த பீஸையும் ஜாயின் பண்ணணும்ல, அதுக்காக இதில் நம்ம வந்து ஒரு ஆஃப் இன்ச் விடுவோம், இதில் ஒரு ஆஃப் இன்ச் நம்ம விடுவோம். இதுக்கு வந்து நமக்கு வந்து இங்கேயே நமக்கு வந்து இடம் இருக்குது, கிடச்சிரும். அப்போ இதுக்கு வந்து நம்ம வந்து எக்ஸ்ட்ரா தான் கொடுக்கணும். அப்போ இதுக்கு ஒரு இதுக்கு வந்து டூ இன்ச், இதுக்கு வந்து ஒரு ஆஃப் இன்ச். டோட்டலாகவே நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ இன்ச்னு நான் வந்து சேர்த்துக்கிறேன். ஓகேவா? த்ரீ இன்ச் சேர்க்கும் போது நமக்கு எவ்வளோ கிடைக்குது? தேர்ட்டி த்ரீ கிடைக்கிது. அப்போ ஒன் சைடுக்கு தான் நமக்கு வந்து என்ன பண்ண கிடைக்குது? Thirty three. அப்போ இன்னொரு சைடு கால் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து என்ன பண்ணணும்? டூவால் மல்டிப்ளை பண்ணணும், ரெண்டால் பெருக்கணும். ரெண்டால் பெருக்கினா நமக்கு எவ்வளோ கிடைக்குது? அறுபத்தி ஆறு. ஓகேவா? இப்போ இந்த இருபத் இந்த அறுபத்தி ஆறை நம்ம முப்பத்தி ஒம்பது புள்ளி கால் இன்ச், ஓகேவா, முப்பத்தி ஒம்பதே கால் இன்ச்சால் நம்ம வந்து டிவைட் பண்ணுறோம். ஏன் நம்ம வந்து முப்பத்தி ஒம்பது புள்ளி கால் இன்ச்சால் டிவைட் பண்ணுறோன்னா, நம்ம நீங்கள் வந்து இன்ச் டேப் எடுத்துக்கிறோங்க, கரெக்டாக நூறு சென்டிமீட்டர் சேர்ந்து தான் ஒரு மீட்டர். ஓகேவா? இதை பற்றின கிளாஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஏற்கனவே வீடியோஸில் நான் வந்து கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ எப்படி நம்ம வந்து கிளாத்தை வந்து அளக்கிறது, நம்ம வந்து இன்ச் டேப்பை வந்து எப்படி நம்ம வந்து கனெக்ட் பண்ணுறது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ரெண்டு வீடியோஸ் நான் கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நூறு சென்டிமீட்டர் தான் ஒரு மீட்டர். ஓகேவா? அப்போ நம்ம வந்து மீட்டரில் தான் கன்வெர்ட் பண்ண போகிறோம். அப்போ நூறுக்கு நேர என்ன இருக்குது?
முப்பத்தி ஒம்பது புள்ளி கால் இன்ச் இருக்குது. ஓகேவா? முப்பத்தி ஒம்பது புள்ளி கால் இன்ச் இருக்குது. Thirty nine point quarter inch. ஓகேவா? இப்போ தேர்ட்டி நைன் பாயிண்ட் குவார்ட்டர் இன்ச்சால் நம்ம வந்து டிவைட் பண்ணால் என்ன கிடைக்குதுன்னு பார்க்கலாம். எதை நம்ம டிவைட் பண்ணுறோம்? Sixty six divided by thirty nine point quarter inch அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா டூ ஃபைவ். ஓகேவா? குவார்ட்டர் இன்ச் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா டூ ஃபைவ். இதை நம்ம குவார்ட்டர் இன்ச்சாலே நம்ம வந்து டிவைட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஆஃப் இன்ச்சாலே நம்ம வந்து டிவைட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ நம்ம வந்து ஆஃப் இன்ச் வச்சு டிவைட் பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு வந்து இங்கே கரெக்டாக வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நூறுக்கு நேரம் என்ன கிடைக்குதுன்னா கால் இன்ச்சுக்கு அப்புறமா கிடைக்கிது, ஆஃப் இன்ச்சுக்கு உள்ளே கிடைக்கிது, இந்த ப இந்த இதில் கிடைக்கிது. அதனால் நான் வந்து என்ன பண்ணேன், எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு நான் சேர்த்துக்க போகிறேன். ஓகேவா? அப்போ நான் வந்து என்ன பண்ண போகிறேன், தேர்ட்டி நைன் குவார்ட்டர் இந்த குவா இது வந்து ஆஃப் இன்ச்சாக நான் வந்து மாற்ற போகிறேன். ஓகேவா? இப்போ தேர்ட்டி நைன் பாயிண்ட் குவார்ட்டர் இன்ச்சில் நம்ம வந்து டிவைட் பண்ணியிருக்கதை தேர்ட்டி நைன் பாயிண்ட் ஃபைவால் நம்ம வந்து பண்ணலாம். ஓகேவா? தேர்ட்டி நைன் பாயிண்ட் ஃபைவால் நமக்கு வந்து பண்ணும்போது என்ன கிடைக்கிது, ஒன்று புள்ளி அறுபத்தி ஏழு கிடைக்கிது. ஈக்குவல் டு ஒன்று புள்ளி அறுபத்தி ஏழு இன்ச். இதை நம்ம வந்து ஒன்று புள்ளி எழுபதாக கூட மாற்றிக்கலாம். ஓகேவா? நமக்கு எவ்வளோ மீ நம்ம நம்ம normal pant தைக்கிறதுக்கு எவ்வளோ மீட்டர் தேவைப்படுது? ஒன்று ஒரு மீட்டர் எழுபது சென்டிமீட்டர். ஓகேவா? ஒரு மீட்டர் எழுபது சென்டிமீட்டர் வந்து நமக்கு வந்து normal pant தைக்கிறதுக்கு முப்பத்தெட்டு சைஸ் உள்ளவங்களுக்கு தேவைப்படுது. இப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கும் எவ்வளோ தேவைப்படுங்கிறத இதே மாதிரி நீங்கள் வந்து கால்குலேஷன் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் கிளாத் வாங்கிக்கலாம். இப்போ வந்து இந்த அளவுக்கு நம்ம வந்து வாங்குறதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஒரு டூ மீட்டர், ஓகேங்களா, டூ மீட்டர் அளவுக்கு நம்ம வந்து கிளாத் வந்து வாங்கிக்கலாம். இந்த மாதிரி டூ மீட்டர் நம்ம வந்து வாங்கும்போது நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு ப்ராப்பராக செய்யக்கூடிய மெத்தடு. இதே இது வந்து எனக்கு வந்து தெரியல, எனக்கு புரியலை அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக ஒரு மெத்தட் நான் சொல்லித்தரேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட உயரத்தை வந்து எழுதிக்கிறேங்க. செகண்ட் மெத்தடு, இது வந்து செகண்ட் மெத்தட். ஓகேங்களா? இது வந்து ஃபஸ்ட் மெத்தட். ஓகேங்களா? செகண்ட் மெத்தடில் உங்களோட உயரம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி எயிட் தான். தேர்ட்டி எயிட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பேண்ட்டுக்குமே என்னோடய உயரம் வந்து தேர்ட்டி எயிட் தான். இது வந்து மாற போகிறது கிடையாது. இப்போ இந்த தேர்ட்டி எயிட் கூட ஒன் சைடு தான் நமக்கு வந்து தேர்ட்டி எயிட், இன்னொரு பக்கம் நமக்கு வந்து தேவைன்னா டூவால் மல்டிப்ளை பண்ணணும். ஓகேவா? தேர்ட்டி எயிட்டை டூவால் மல்டிப்ளை பண்ணால் என்ன கிடைக்கும்? தேர்ட்டி எயிட் இன்ட் டூவால் மல்டிப்ளை பண்ணால் செவன்ட்டி சிக்ஸ். ஓகேங்களா? பண்ணும்போது எனக்கு வந்து செவன்ட்டி சிக்ஸ் கிடைக்கிது. இப்போ இந்த செவன்ட்டி சிக்ஸை தேர்ட்டி நைன் பாயிண்ட் ஆஃப் இன்ச்சால் நான் வந்து டிவைட் பண்ண போகிறேன். இது ஏன் பண்ணுறேங்கிறத நான் இங்கே சொல்லும் போதே நான் சொல்லிட்டேன். இதை வந்து ஏன் பண்ணுறோங்கிறத நான் சொல்லிட்டேன். அதை உங்களுக்கு தெரியலனா செக் பண்ணி பாருங்கள். இப்போ செவன்ட்டி சிக்ஸை divided by thirty nine point ஃபைவால் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், தேர்ட்டி நைன் பாயிண்ட் ஃபைவால் நம்ம என்ன பண்ணுறோம், டிவைட் பண்ணுறோம். டிவைட் பண்ணும்போது என்ன கிடைக்கிது நமக்கு, one point ninety two metre. ஓகேங்களா? ஒரு மீட்டர் தொண்ணூற்றி ரெண்டு சென்டிமீட்டர் நமக்கு வந்து கிடைக்கிது. தெரிஞ்சிச்சா?
நமக்கு எவ்வளோ தேவைப்படுது? ஒரு மீட்டர் நைன்டி டூ சென்டிமீட்டர். ஓகேவா? இப்போ இது கூட நம்ம என்ன பண்ண போகிறோம்? இதை டூ மீட்டராக நம்ம வந்து வாங்க போகிறோம். இப்போ இது வந்து ப்ராப்பராக நமக்கு வந்து இவ்வளோ தான் கிடைக்கணும் அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ வாங்கலாம். ஓகேவா? கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நமக்கு வந்து கிடைக்கும். இதனால் நமக்கு எந்த ஒரு மிஸ்டேக்குமே கிடையாது. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்க வந்து இருக்கிறனால எந்த ஒரு இதுவுமே எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. ஓகேவா? இப்போ நம்ம வந்து வா ரெண்டுலேயுமே மொத்தமாக நம்ம வந்து வாங்கக்கூடியது டூ மீட்டர் தான். ஓகேவா? இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு வந்து டூ மீட்டர் வாங்க போகிறோம். இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம வந்து டூ மீட்டர் வாங்க போகிறோம். இது வந்து ப்ராப்பராக நீங்கள் செய்யக்கூடிய மெத்தடு. இது வந்து நீங்கள் வந்து ஈஸியாக கற்றுக்கக்கூடிய மெத்தட். உங்களுக்கு எது வந்து ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் வந்து செஞ்சுக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் எவ்வளோ மீட்டர் நம்ம வந்து வாங்கணும்னு சொல்லிட்டு நார்மல் பேண்ட்டுக்கு. அடுத்த வீடியோஸில் இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லாங்காக போகுது. அதனால அடுத்த வீடியோஸில் வந்து பார்த்திங்கன்னா கேதரிங் பேண்ட்டுக்கும் ஆஃப்கானி சல்வாருக்கும் எவ்வளோ மீட்ரு வாங்கலாங்கிறத நம்ம வந்து கால்குலேஷன் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு, பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இது வரைக்கும் நம்ம சேனலுமே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இந்த பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். Thank you for வாட்சிங்.